அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கான ஜோதிட பலனை பார்க்க போகிறோம். மிதுன ராசி மிதுன லக்னங்கும்போது மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்ட அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜோதிட பலன். இப்போது இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களில் இந்த அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஒரு பலனும் உள்ளது. ஸோ ஏப்ரல் மாதம் வரை அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆல்ரெடி சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டியிருக்கும், சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் இப்போ உருவாகியிருக்கலாம். இந்த மூன்று மாத காலத்துக்குள் அதற்கான நேர காலம் உள்ளது. ஸோ குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பும் உண்டு. அதேபோல் குழந்தை இருப்பவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான ச நிலை ஏற்படும். குழந்தைகள் மூலியமாக சந்தோஷமான விஷயங்களும் உண்டாகும். குல தெய்வ வழிபாடு இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் செய்வது அவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். இது அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மெயினாக அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திற்குள் வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்க்ரிமெண்ட்டு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க வேலையில். அதே போல் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு உள்ள அவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடும். சிலருக்கு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மூத்த சகோதரர்களினுடைய ஒரு சப்போர்ட்டுங்கிறது இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போது ஏப்ரல் அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைங்கிறது நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பும் அந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ள வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே போல் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுன்னு பார்க்கும் பொழுது மெயினாக இந்த லக்னக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு விரயமான காலம் அப்படின்னு சொல்லலாம். விரயங்களை பல விதங்களில் சந்திக்கக்கூடிய தன்மை இந்த லக்னக்காரர்களுக்கு உண்டாகும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடு வாங்க போகிறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் சிலருக்கு ஏற்படும். அந்த வீட்டு வீடு வாங்குறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்வாங்க. புதுசாக வண்டி வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், ஒரு சொத்து வாங்க போகிறேன், நிலம் வாங்க போகிறேன், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் ஏற்படும். குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த ராசி லக்னக்காரர்கள் எந்த ஒரு வண்டியோ இல்லை ஒரு டூ வீலர் வாங்குறது, கார் வாங்குறது, புதுசாக ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இதை நீங்கள் செய்தால் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த வண்டி உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கி வரும். அதாவது அந்த வண்டியை வாங்கி அதன் மூலியமாக பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். இப்போ வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அந்த வண்டி உங்களுக்கு அனுகூலமான தன்மையில் இல்லாமல் வந்ததில் வாங்கினதுலேருந்து நிறையா செலவுகளை ஏற்படுத்தலாம். அதுவும் பர்டிகுலராக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, சாரி மிருகசிரிசம்காரர்களுக்கு நிலம் வாங்கணுன்ற எண்ணம் அதிகமாக வரும். அவங்க ஏதாவது நிலங்கள்லாம் வாங்கினாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் மாட்டி அவதி வருவாங்க. வில்லங்க இருக்கும், வாங்கும்போது தெரியாது, வாங்கி முடித்து உங்கள் கைக்கு உங்கள் பேரை பட்டா போட்டதுக்கப்புறம் தான் தெரியும் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய இடம். அந்த மாதிரி வாங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் வாங்கக்கூடிய நம் பெயரில் வாங்கக்கூடிய வீடோ அல்லது ஒரு காரோ ஒரு நிலமோ சொத்தோ நமக்கு வருது. இப்போ பரம்பரை சொத்தையே இப்போ மாற்றி எழுதி கொடுக்குறாங்கன்னா கூட கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது நல்லது தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் பொழுது அதில் கூட ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் வேற ஒருத்தர் பேரில் வாங்கிக்கோங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இப்போ கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி பேரில் வாங்குங்க. மனைவிக்கியோட ஜாதகத்தில் மிதுனம் இருக்குது அப்படின்னா கணவன் பேரில் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி மாற்று வழியில் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த லக்னக்காரர்கள் தங்கள் பெயரில் எதுவும் வாங்க வேண்டாம். அது வாங்கக்கூடிய தன்மையில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாங்கக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நீங்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகளை உருவாக்கி விடுறோம். அதனால் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் கவனமாக இருந்து கொள்ளவும். அதே போல் இந்த லக்ன ராசிக்காரர்களுக்கு தந்தை இருந்தாங்க அப்படின்னா தந்தையோட ஒரு நல்ல தொடர்பு இருக்காது. கம்யூனிகேஷனுங்கிறது வந்து பேச்சு வந்து நல்லா இருக்காது. சண்டை போட்டுக்கிற தன்மை தான் அதிகமாக இருக்கும். ஸோ தந்தையிடம் வந்து நிதானத்தை கடைப்பிடிங்க. அவர் உங்கள் மேலே கோவப்பட்டாலும் பெருசாக பேசாதீங்க. நீங்கள் வயதில் சப்போஸ் இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் நீங்கள் தான் தந்தையாக இருக்கிறீர்கள்னா பிள்ளைகளிடம் அமைதியாக சென்றுவோம். யார் இந்த ராசியில் இருக்கீங்களோ நீங்கள் உங்களுடைய தந்தையாக இருந்தீங்கன்னா பிள்ளைகளிடம், பிள்ளையாக இருந்தீங்கன்னா அப்பா கிட்டையும் அமைதியாக போயிருங்க. அவங்க உங்களை எப்படி பேசினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பொதுவாக உறவுகளோடு சண்டை இல்லாமல் அமைதியாக இருப்பது தான் உத்தமம். அதுதான் நமக்கு உயர்வை தரும். இரத்த உறவுகளோட எப்பயுமே இணக்கமாக தான் இருக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு என்றைக்குமே நல்லது. நம்ம உறவு திட்டுறது நம்மளை நாமே பழிப்பதற்கு சமம். ஸோ இதை எப்பயும் மைண்டில் வச்சுக்கோங்க. உறவுகளை அமைதியாக பிடிக்கலைன்னா அமைதியாக விலகி இருந்துக்கோங்களே ஒழிய பகைப்பாடுவது, தீய சொற்களால் பேசுகிறது, இது உங்களை நீங்களே பேசிக்கிறதுக்கு சமம். நீங்கள் சொல்லும் வார்த்தை விதையாக அது உங்களுக்கே முளைத்து உங்களுக்கு அறுவடை செய்வீர்கள். ஸோ பொதுவாக யாரையும் பழிக்காதீர்கள், யாரிடமும் சண்டையிடாதீர்கள். அதுதான் உத்தமம், உயர்வை தரும். அதே போல் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களில் மெயினாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டை பகுதிகளில், தொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் சளி தொந்தரவாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தொண்டை பகுதிகளில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சார்ந்த மருத்துவ செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமும் ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. அதே போல் கொஞ்சம் கழுத்து பகுதிகளை வந்து ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ வயதானவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதிகமான இது இல்லாமல் கழுத்து பகுதிக்கான கழுத்துக்கான எக்ஸசைஸ் இந்த மாதிரி இதுங்களாம் பண்ணிக்கோங்க. அது மாதிரி தோள்பட்டை பகுதிகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஜாயிண்ட் பகுதியை நல்லா இருந்துக்கோங்க. குளிர்ச்சியான உணவுகளை ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு தவிர்த்துக்கோங்க, அது நல்லது. குறிப்பாக பால் சார்ந்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள். பால் சம்பந்தப்பட்ட உணவுகள், பால்கோவா, இந்த மாதிரி பாலில் வச்சு தயார் பண்ணக்கூடிய உணவுகளை நீங்கள் உட்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் இவங்க பர்டிகுலராக மெயினாக இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கும்போது இது ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டாலும், குறிப்பாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்களாக இருந்தீர்கள் அப்படின்னா பூமுடி கொடுங்க. உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காவல், அது கருப்பசாமி இந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட போய் பூமுடி காணிக்க கொடுத்துருங்க. பூமுடி அது நீங்கள் காளிக்கும் கொடுக்கலாம், பத்ர இந்த மாதிரி பத்ரகாளி, மயான காளி, இல்லை ஏதோ ஒரு இதுக்கு தெய்வத்துக்கு, அதுவும் காவல் தெய்வமாக என்னைய கேட்டால் நீங்கள் கருப்பசாமி இந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு பூமுடி கொடுப்பது, பெண்களாக இருந்தால் பூமுடியும், ஆண்களாக இருந்தால் மொட்டை போடுவதும் நல்ல ஒரு அனுகூலத்தையும் நற்பலன்களையும் தரும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் வண்டி வாகனங்களில் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும் மிக கவனமாக இருக்கணும் வாகனங்களில் செல்லும் பொழுது. குறிப்பாக விநாயகரை வணங்க போகும்போது, பொதுவாக எப்படி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தெய்வத்தை வணங்க போக போகும்போது விநாயகர் கண்டிப்பாக இருப்பார். அவருக்கு ஒரு அருகம்புல்லை சாத்தி அந்த அருகம்புல்லை இருந்து ஒரு சிறு அருகம்புல்லை எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்து கோவிலுக்கு போகிற வரைக்கும் அந்த அருகம்புல்லை உங்களுடைய பாக்கெட்லேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல காவலாக, பாதுகாப்பாக உங்களுக்கு ஒரு அரணாக இருக்கும். ஸோ கவனம் தேவை, கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
இப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்னு பார்க்கும் பொழுது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுங்கள். அதே போல் சிவனை வழிபட்டு மொதல் உள்ளே போகிறதுக்கு முன்னால் விநாயகரை வழிபட்டு விட்டு நேராக மூலவரான சிவனை வழிபடணும். முதல்ல மூலவர் தான் உள்ளே போனதும் மூலவரான சிவனை வழிபட்டு அதற்கு பிறகு அந்த கோவில் சிவன் கோவிலுக்குள்ளேயே துர்கை இருப்பாங்க. அந்த தெய்வத்தை செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இது நல்லது. செவ்வாய்க்கிழமை வழிபடுங்கள். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை, சிவ ஆலயத்திற்குள் இருக்கும் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். அதே போல மிருகசிரிச நட்சத்திரக்காரர்கள் நீர்நிலைகளுக்கு அருகில், கடல் பகுதி இல்லை ஆற்றுப்பகுதி இல்லைன்னா குளம் குட்டை இந்த மாதிரி நீர்நிலைகளோடு இருக்கக்கூடிய கோவில் இருக்கும் பார்த்தீங்களா பக்கத்திலேயே, அப்படி இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களை வழிபடுங்கள். ஒரு குட்டை தண்ணி இருக்கும், அந்த குளத்தை ஒட்டினாப்பில் இருக்கிற அம்மன் கோவில், இல்லை ஆற்று நீர் போகக்கூடிய ஆற்று வழியில் தடத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில், இல்லைன்னா கடல் பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோவில், இது மாதிரி நீர்நிலைகளோடு ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களை வழிபாடு செய்வது உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தி தரும். நீங்களும் அதே போல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை செய்வது உத்தமம். அதே போல் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்ல அனுகூலத்தை தரும். அதே போல் பிரம்மாவை வழிபடுவது நல்ல அனுகூலத்தை தரும். அதே போல் இவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சித்தர் வழிபாடு, சித்தருடைய ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் தாராளமாக ஆலயங்கள் ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை நிச்சயமாக தரும். இது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்றாற்போல் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமையில் வழிபாடு செய்வது நல்லது. தட்சிணாமூர்த்தி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமையில் பிரம்மாவையோ தட்சிணாமூர்த்தியோ அல்லது குருவையும் வழிபடலாம். நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய குருவை வழிபடலாம், தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், பிரம்மாவை வழிபடலாம். குறிப்பாக சித்தர்களை வழிபடுவது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதொரு நற்பலனையும் தரும். இப்போது இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் வந்து குறிப்பாக தவிர்க்க வேண்டிய கலர்கள்னு பார்க்கும் பொழுது இவங்க சில்வர் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளி, வெள்ளியை தவிர்ப்பதும், வெள்ளியில் இருக்க வெள்ளி கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, சில்வர் கலரில் இருக்கக்கூடிய கலர்கள், இப்போ ஸ்வீட்டில் கூட சில சில்வர் தாள் மாதிரிலாம் ஒட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸு சாப்பிடக்கூடாது. குறிப்பாக பால் சார்ந்த உணவு இனிப்புகளை உண்ணக்கூடாது. பால் இனிப்புகள், பாலில் தயார் பண்ணக்கூடிய பால் கோவா, அதுலேயே தயார் பண்ணக்கூடிய நிறையா ஸ்வீட்ஸ் இருக்குது, அதை பண்ணக்கூடாது. சில்வர் பயன்படுத்தக்கூடாது. பால் உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. பால் கலரில் இருக்கக்கூடிய சட்டை துவைகளை போடாதீங்க. பால் கலர் உடைகள், பால் கலரில் இருக்கக்கூடிய உடைகளை அணியாதீர்கள். அதே போல் நீல கலரை பயன்படுத்தாதீர்கள். நீலம் நீல கலர் ஆடைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதே போல் எள் உணவுகள், எள் இருக்குது பார்த்தீங்களா, எள் எள் இருக்கக்கூடிய உணவுகளையும் உண்ணாதீர்கள், தவிர்த்து விடுங்கள் உணவில். அது ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, எள்ளில் எள்ளு சாதம் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை தவிர்த்து விடுங்கள். வெளியில் எள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அதை அதை நிச்சயமாக அதை கடைபிடிக்க வேண்டும். ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த வருடத்திற்கான பலன். இதை கண்டாபடுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்திற்கான அன்பர்களுக்குரிய இந்த நட்சத்திர மிருகசீரிச நட்சத்திரத்திற்கான தெய்வ காயத்ரி மந்திரங்களும், திருவாதிரை நட்சத்திர தெய்வ காயத்ரி மந்திரங்களும், புனர்பூச நட்சத்திர தெய்வ காயத்ரி மந்திரங்கள் நமது சேனல்லையே தனித்தனியாக வீடியோ இருக்குது. அதற்கான அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அதுக்குரிய அந்த நட்சத்திரத்துக்குரிய வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து உங்களுடைய காயத்ரி தெய்வ காயத்ரி மந்திரங்களை நீங்கள் தினமும் சொல்லி வர உங்களுக்கு நற்பலன்கள் கிட்டும். வாழ்க வளமுடன் அனைவரும். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு முழுமையான உங்களுக்கான நற்பலன்களையும் உங்களுக்கான ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்துக்கான முழு பலன்களை தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா இந்த சேனலில் கொடுத்துருக்கிற அந்த தொலைபேசி எண்ணுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், இந்த வீடியோவில் இருக்கான்னு வீடியோலையும் கொடுக்குறேன், அதே போல் கொடுத்துருக்கேன். அதே போல் சேனலோட மெயின் பேஜ்லேயும் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுடைய ஜாதகத்திற்கான முழு பலனையும் உங்களுக்கான தெய்வ வழிபாடு தெய்வங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விருப்பம் இருந்தால் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை வாங்கி வளம் பெறுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி. அடுத்து கடகராசி கடகலக்கணம் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.